வணக்கம். 1978 மோடி ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை உடனடியாக டெல்லி பல்கலைக்கழகம் விடுவித்தாக வேண்டியிருக்கிறது. இந்திய மக்கள் மத்தியில் காட்டியே தீர வேண்டும் என்கிற அதிரடி உத்தரவை மதிப்புக்குரிய நீதிமன்றம் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இல்லாத சப்ஜெக்ட் அந்த கல்லூரியில், அதாவது மோடி குறிப்பிடக்கூடிய கல்லூரியில் அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டே கிடையாது. ஆனால் இந்த கல்லூரியில் இந்த துறையில் நான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வடை சுட்டாரு நம்முடைய பிரதமர் மோடி. இது தொடர்பாக இந்தியாவில் பல்வேறு இடங்களில் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது, பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. என்னப்பா இப்படி சொல்கிறாரு பிரதமர் மோடி, அப்படி ஒரு விஷயமே இல்லையே அப்படின்னா ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு RSS காரங்கிட்டையும் மோடிட்டையும் பாஜக காரங்கிட்டையும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மனு தாக்கல் செய்யப்பட்டு கேள்வி கேட்கப்பட்டது. ஆனால் இன்று வரையிலும் அதற்கான ஆதாரத்தை யாரும் வெளியிடவில்லை. இப்போ நேரு படித்தார் அப்படின்னா அதற்கு ஆதாரம் இருக்கு, மன்மோகன் சிங் படித்தாரு அப்படின்னா அதற்கு ஆதாரம் இருக்கு. ஆனால் மோடி கல்லூரியில் படித்தார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரத்தை காட்டு, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு இந்திய மக்கள் சொல்றாங்க. உடனடியாக இல்லை இல்லை இது தொடர்பான வழக்குகள் வந்தபோது டெல்லி பல்கலைக்கழகம் என்ன சொல்லிச்சுன்னா, அது கொடுக்கவே மாட்டோம், அதை நாங்கள் ஒருபோதும் கொடுக்க மாட்டோம், அதை நாங்கள் பத்திரமா வச்சிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கப்பா பத்திரமா வச்சிருக்கணும்? பிரதமர் படிச்சாருன்னு சொல்றாரு, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் நீ காட்டு அப்படின்னு சொல்றோம். இல்லை இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீரஜ்குமார் அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்ட ஒரு ஆர்வலர், அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா டெல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறார். அதில் எங்களுக்கு இது தொடர்பான தகவல்களை உடனடியாக கொடுக்கணும், ஏன்னா இது ஒரு பொது ரேகை. இப்போ நீதிமன்றமே அதுதான் சொல்லுது, இது பொது ரேகை. ஒரு மாணவர் ஒரு இடத்துல படிக்கிறார், ஒரு இளைஞர் ஒரு கல்லூரியில் படிக்கிறார் அப்படின்னா அதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, அதுவும் இந்தியாவுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நான் படித்தேன்னு சொல்கிறார், அதுக்கு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னா அது காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் டெல்லி பல்கலைக்கழகம் மோடி படித்ததாக சொல்லப்படக்கூடிய ஆதாரங்களை வெளியிட வேண்டிய தேவை இருக்குது. இதில் என்னன்னா, அவர் படித்த காலகட்டத்தில் இருக்கும் முழு தகவல்களையும் வெளியிட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மோடியினுடைய நிலைமை என்னவா இருக்க முடியும்? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எதற்காக இப்படிப்பட்ட ஒரு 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 மோசடி வேலைகளை செய்ய வேண்டியது இருக்குது இல்லையா? இப்போ படிக்கலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா? ஒருத்தர் படிக்கலை அப்படிங்கிறது பிரச்சனையா? இன்னமும் இந்தியாவில் 100% எல்லாரும் படிச்சுட்டாங்களா? இல்லை, அது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் எதற்காக இப்படிப்பட்ட போலித்தனங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து மக்களை ஏமாற்றுவதற்கான திட்டத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒன்றுமில்லை, 2-3 நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டீ விற்று கொண்டிருந்தவருக்கு டீயின் ருசியை தெரியாதா அப்படின்னு மோடி சொல்றாரு. அப்படி ஒரு ஸ்டேஷன் இருந்ததா? சவால் விட்டு கேட்குறோம். ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட நம்ம சவால் விடுறோம். மோடி டீ விட்டு கொண்டிருந்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அது அந்த காலகட்டத்தில் இருந்ததா? இல்லைன்னு சொல்கிறோம். இந்திய மக்கள் சொல்கிறாங்க இல்லை, அப்படி ஒரு ஸ்டேஷனே இல்லை, அவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க என்ன திரும்பவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? எதற்காக இது? இப்போ படிக்காத காமராஜர் எங்களை ஆட்சி செய்யவில்லையா? அவரை மாதிரி ஒரு சிறப்பான நிர்வாகத்தை கையாண்ட மனிதர் விரல் விட்டு எண்ண முடியும். அதெல்லாம் ஒரு விஷயமா? எம்ஜிஆர் எங்களை ஆட்சி செய்யலையா? இல்லை, இதெல்லாம் இது. அப்போ ஏன் நீ வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்காரர்களுக்கு என்று சொல்லும்படியான வரலாறுகள் இல்லை. இப்போ ஆர்எஸ்எஸ் உருவாக்கப்பட்ட நேரத்தில் இந்தியா வந்து சுதந்திர போராட்டத்தில் இருந்தது. அப்போ ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணிட்டு இருந்தான்னா எல்லாருக்கும் தெரியும் என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு. சரி, சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவுடைய சகோதரத்துவத்திற்கோ வளர்ச்சிக்கோ அல்லது இந்தியாவுடைய ஒற்றுமைக்கோ ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணா அப்படின்னா அதுவும் ஜீரோ. அப்போ எதுவுமே பண்ணலை. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டான். ஒரு மசூதியை இடித்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டான். வந்ததுக்கு பிறகு ஒவ்வொருத்தருடைய வரலாறாக நோண்டி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. அப்போ இவனுங்களுக்கு மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஏதாவது வேணும், ஏதாவது வேணும் இல்லையா? அப்போ என்னன்னா பொய்யான தகவல்களை இட்டு நிரப்புவது. நான் அப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன், உண்மையிலே அப்படி செஞ்சவங்களுடைய வரலாறை அழிக்க நினைப்பது இல்லையா? இப்போ நமக்கெல்லாம் தெரியும், முகலாயர்கள் காலத்தில் இந்தியா செழிப்பாக இருந்தது. பிரிட்டிஷ்காருடைய காலத்தை விட முகலாயர்களுடைய காலத்தில் இந்தியா செழிப்பாக இருந்தது அப்படிங்கிறது வரலாறு. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். அந்த வரலாற்றினுடைய தரவுகளை எல்லாம் அழித்து அவர்களுடைய பெயர்களை எல்லாம் மாற்றி ஏதாவது பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றுமே செய்யாம மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து கொண்டிருந்தவர்கள், பென்ஷனா பிரிட்டிஷ்காரர்கிட்ட பென்ஷன் வாங்கிட்டு கொண்டிருந்தவனுடைய வாரிசுகள், அவர்கள் பெரிய வீரதீர செயல்களை செய்தார்கள் அப்படின்னு ஏதோ சேர்த்துட்டு இருக்கிறார். இப்போ நான் என்னன்னா, இந்த நீரஜ்குமார் அப்படிங்கிற நபர், அவரால் தான் இந்த தகவல்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. மோடி படிக்கலை, மோடி அப்படி ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போகவே இல்லை அப்படிங்கிற தகவல் வரப்போகுது அப்படிங்கிறது இந்த நீரஜ்குமார் அப்படிங்கிறவரால் தான் அது நமக்கு தெரியுது. ஆனால் என்ன தெரியுமா, மோடியினுடைய ஆட்சியில் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா 50க்கும் அதிகமான தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நீரஜ்குமார் எப்படியோ பிழைச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு மர்மமான முறையில் பல்வேறு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் நீரஜ்குமார் போயிட்டு மோடியினுடைய சர்டிஃபிகேட்டை கேட்குறாரு. சாதாரண விஷயமா? சர்டிஃபிகேட்டை கொடுக்க மாட்டேன்னு முதல்ல பல்கலைக்கழகம் சொல்லி இப்போ கோர்ட்டு சொல்லுது நீ கொடுத்தா ஆகணும்னு, வேற என்ன பண்ணுறது? அப்போ எதுவும் பண்ண முடியாது. அப்போ நீரஜ்குமார் மாதிரியான ஒரு துணிச்சலான ஆட்களை தான் நம்ம பாராட்ட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் சாதாரணமாக நம்மளை மாதிரிலாம் பேசலாங்க, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கலாம். நம்ம எல்லாம் போய் அதிரடி ஆக்ஷனை களத்தில் இறங்க முடியுமா ஆர்எஸ்எஸ் ஆட்சியில் இருக்கும்போது? ஆனால் அவர் களத்தில் இறங்கியிருக்கிறார், ஒரு உண்மையை வெளியே கொண்டு வராரு.
முதல்ல அவருக்கு பாராட்டுக்கள். எப்படியும் மோடியினுடைய பிம்பம் ஏற்கனவே உடைந்து சுக்கு நூறாக்கி கொண்டிருக்கக்கூடிய மோடியினுடைய பிம்பம் சர்டிஃபிகேட்டே இல்லை, அவர் படிக்கவே இல்லை என்பது விரைவில் மிக தெளிவாக இந்திய மக்களுக்கு முன் வைக்கும்போது, ஆனாலும் என்ன அடுத்தது ஒரு பொய்யை பேசுவாங்க இல்லையா? இதுதான் நடந்துட்டு இருக்கும். இதுதான் பிஜேபி, இதுதான் மோடி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.